வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். எப்படி இருக்குங்க உங்கள் ஏரியாலாம்? நம்ம ஏரியா மழை இல்லைன்னு போனோம். சங்கராமரம் போய் டேர்ன் பண்ணோம், மழை வந்துடுச்சு. வண்டியில் ரெயின் கோட் இருக்குது, எடுத்து போட்டாச்சு. லைட்டாக தூறல் தான். வரும்போது பார்த்தா இல்லை. சரி அப்படின்னு வந்து இப்போ ரெயின் கோட் அண்ட் ஹெல்மெட் அப்படியே வெளியே இருக்கேன். மழை வருது போகுது, இன்னும் நின்றுச்சுன்னு சொல்ல முடியாது. அதான் ஓகே. சரிங்க, ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். இது வந்து எனக்கு முன்னே தெரியும். ஐ மீன் எப்போ நான் போன வாரம் என்ன ராமேஸ்வரம் போனேன் பாருங்கள், அப்போ நான் இதை கவனித்தேன். சரி, நம்ம எதையும் தெரியாமல் சொல்லக்கூடாது, நம்ம இஷ்யூ ஆகக்கூடாதுன்னு பார்த்தேன். இன்றைக்கி அந்த ரயில்வே துறை அமைச்சரே சொல்லிட்டாரு, அதனால தான் இதை கன்ஃபார்ம் பண்ணுறேன். அந்த நாங்கள் போகும்போது ராமேஸ்வரம் போகும்போது போகும்போது செகண்ட் கிளாஸ் ஏசி போனோம் ராமேஸ்வரம். வரும்போது தேர்ட் கிளாஸ் ஏசியில் வந்தோம். வரும்போது நல்லா, அதாவது ரிசர்வேஷன் ஏசின்னு எதுக்கு நம்ம புக் பண்ணுறோன்னா எந்த மற்ற டிஸ்டர்பன்ஸ் நம்மளுக்கு இருக்காது, நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு தான் போகிறோம். பொதுவாக அப்படி தான் எல்லாமே பயணம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் கிளாஸ் போவாங்க, இல்லாட்டி ஜென்ரல் கவர்மெண்ட் அப்படி வண்டி காலைன்னா ஜென்ரல் கவர்மெண்ட் ஓகே அப்படின்னு. இதில் என்னென்னா, இந்த தேர்ட் கிளாஸ் ஏசிலையும் செகண்ட் கிளாஸ் ஏசிலையும் இந்த பெட்ஷீட் தருவாங்க. இந்த கம்பளி, பிளாக் கம்பளி தாங்க தருவாங்க. அதான் இந்த பழைய படத்தில் இந்த விஜயகாந்த் படத்துலலாம் வைதேகி காத்திருந்தாலாம் போட்டுன்னு காத்திருந்து காத்திருந்து பாட்டு போட பாருங்க, அந்த பிளாக் கம்பளி மாதிரி தான் இருக்கும். அது கொடுப்பாங்க. நாலு ஒயிட் பெட்ஷீட் தராங்க, நாலு மூணு பெட்ஷீட் தராங்க ஒயிட்டு. அது எல்லாமே ஒரே அளவாக தான் இருக்குது. இந்த பிளாக் கம்பளி பெட்ஷீட்டை நம்ம சீட்டில் போட்டுடணும். அதான் நம்ம படுக்கிறோம் இல்லையா பர்த்து, அதில் போட்டு அதுக்கு மேலே அந்த ஒயிட் ஒன்று போட்டு ரெண்டு, அதுக்கு மேலே ரெண்டு போடலாம், இல்லை ஒன்று கூட போட்டு ஒன்று நம்ம போத்திக்கணும் அப்படின்னு. இன்னும் ஒன்று, அந்த ஒயிட் போத்திக்கிறோம். நான் ஒரு டைம் பயந்துடுவேன். காரணம் பயந்துடுவேன், சும்மா தான் சொல்கிறேன், அதுக்குன்னு பயந்துடுவேன் இது பண்ணாதீங்க. நம்ம எழுந்துறோமா, அதாவது எல்லாம் தூங்கும்போது அந்த ஒயிட் கலர் கால்லேருந்து தலை வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி தூங்கினாங்கன்னா பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு வேறு மாதிரியே தெரியும். அந்த விஷயம் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் அப்படி திரும்பி படுத்திருந்தாலும் பரவாயில்ல, வந்துச்சாலும் அவன் ஸ்ட்ரைட்டாக போடும்போது எப்படி இருக்கும் ஃபீல் பண்ணுங்க. நான் எதுவும் சொல்ல, அது மாதிரி இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி அந்த பிளாக் கம்பளி தரான் பார்த்தீங்களா, அது ஒரே ஸ்மெல்லுங்க, நல்லாவே இல்லை. எனக்கு தான் அப்படின்னு பார்த்தா என் கூட ஒருத்தர் வந்தார். அவர் சொன்னார், இதை கொஞ்சம் ஸ்மெல் பண்ணுங்க, ஏதோ வாமிட் ஸ்மெல் மாதிரி வருதுன்னு. டேய் அதெல்லாம் ஏன்பா நீ அதெல்லாம் ஸ்மெல் பண்ணுற, உனக்கு பெட்டு மேலே போடு, சீட்டு மேலே போட்டு அது மேலே இன்னொரு ஒயிட்டை போட்டு படுத்துரு அப்படின்னு. சரின்னு அப்படி தான் போனோம். வரும்போது அப்படி தான் இருந்துங்க. இப்போ தான் அதனுடைய கதை தெரியுது. என்னென்னா, அந்த பெட்ஷீட் வந்து அந்த கம்பளி பெட்ஷீட் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் துவைப்பாங்களாம். ஐ மீன் அந்த கம்பளி பெட்ஷீட் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் துவைப்பாங்க.
அந்த ஒயிட்டு மட்டும் ட்ரை கிளீனிங் போகும்பொழுது இந்த கம்பளியெல்லாம் கொஞ்சம் காயறது கஷ்டம் இல்லை. அதனால் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி துவைக்கும் போது கூட சாதாரணமாக போட மாட்டாங்களாம். அதில் செக் பண்ணுவாங்களாம், கறை இருக்கா, இல்லை ஏன்னா டீ காப்பி எதனா கொட்டியிருக்கா, ஏன்னா அழுக்கு பட்டிருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்களாம். எதுவும் இல்லைன்னா மடித்து வச்சுருவாங்களாம். மடித்து வச்சுட்டு பதினஞ்சு நாள் ஒரு மீதி அப்படி கறை இருந்ததுன்னா அதை மட்டும் எடுத்து வாஷ் பண்ணலாம். மற்ற நீ இப்போ நம்ம போத்தினோம் வைங்களேன், நீட்டாக இருந்ததுன்னா அது நாளைக்கே கூட வரும் அவங்க சர்வீஸ்க்கு. இதே நம்ம வந்து இப்போது எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கவும் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தர் கையில் அடி க அடிபட்டிருக்கும், ரத்த கரையாக இருக்கும், இல்லை கரையாக இருக்கும், இல்லை வாமிட் பண்ணியிருப்பாங்க, ஏதோ சம்திங் இருக்கும்ல. எல்லாமே ஆரோக்கியமாக ட்ரெயினில் போய் வரேன்னு சொல்ல முடியாது. அதுக்காக சொல்கிறேன். அதை மாதிரி கறைகள் கண்டுபிடிக்கப்பட்டால் மட்டுமே அந்த இது ட்ரை கிளீனிங் போகுமா. அதுவும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் துவைப்பாங்களாம். அது சொல்கிறவர் யாருன்னா, அவர் பேர் கூட நோட் பண்ணியிருக்கேன். அதாவது அவர் யாருன்னா ரயில்வே ஹவுஸ் கீப்பிங் மேலாண்மை பிரிவு அதிகாரி. ஏன்னா இதெல்லாம் ஹவுஸ் கீப்பிங்னா இந்த வேலையெல்லாம் அவங்க தானே பார்ப்பாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஒன்று ஒன்று ஒதுக்குறாங்களே. அவர் பேர் ஹவுஸ் கீப்பிங் மேலாண்மை பிரிவு அதிகாரி ரிஷி குப்தா அப்படின்னு பேர் அவர். அவர் தான் சொல்கிறார், கம்பளி மட்டும் மாதத்துக்கு சாரி கம்பளிகள் மாதத்துக்கு ஒரு மாதிரி தான் துவைப்பாங்க, இந்த ஒயிட் மட்டும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி அப்படின்னு. என்னவோ ஒன்றும் புரியலைங்க. அது இன்னும் துவைக்கிறாங்களா இல்லையா? இதை நம்பி நம்ம போகிறோமே, என்ன ஆகுது? இப்போ நம்மளே பேஷண்ட்டாக இருந்தால் என்ன ஆகும்? அந்த கம்பளியை போத்திக்கிறோம், இல்லை அதுலேருந்து டிசீஸ் நம்மளுக்கு வருது. இப்போது கொரோனா டைமில் இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அது மாதிரிலாம் இருக்குது. இப்போ ஃபீவர்னால் நல்ல ஃபீவரில் ஒருத்தன் ட்ரெயினில் வராங்க, அவங்க இறங்கி போகும்போது அந்த பெட்ஷீட் அப்படியே போட்டு போயிடுறாங்க. நான் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் துவைப்பேன், இல்லை பதினஞ்சு நாள் ஒரு தான் துவைப்பேன்னு இவங்க மடித்து வச்சுட்டு மறுபடியும் அதை அப்படி போட்டால் அதில் இருக்கிற பாக்டீரியாஸ் மற்றவங்களுக்கு ஃபார்ம் ஆகாதா? ஒன்றும் புரியல. அதை அப்படியே கூலாக சொல்கிறாரு அப்படின்னு. ஆனால் சார்ஜஸ் மட்டும் கரெக்டாக வாங்குறாங்க. ஜிஏ ஜிஎஸ்டிலேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து போடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ரிசர்வேஷன் பண்ணும்போது வாஷிங் அலவன்ஸ் ஒன்று போட்டுக்கோங்க. ஒரு ஃபார் ஒரு டிக்கெட்டுக்கு அஞ்சு ரூபானே போடலாம், அதுக்கு மேலே ஆகுது. ஏன்னா எத்தனை பேர் போகிறோம், அத்தனை பேருக்கு நீங்கள் அதை வாஷிங் போட்டே பண்ணலாம். இதில் வேறு ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் இருக்குது துவைக்கிறதுக்கு அப்படின்னு அதையும் சொல்கிறேன் பாருங்க. பெரும்பாலான பொருளை அழுக்கு, கறை, துர்நாற்றம், ஈரப்பதம் இருந்தால் தான் சேஞ்ச் பண்ணுவாங்க. இல்லாட்டி அது அப்படியே ரீசைக்கிள் வரும், நம்மளுக்கு கொடுப்பாங்க. நம்மளும் அதை அழகாக எடுத்து போத்திக்கின்னு ஜாலியாக போகணும். அப்போ தான் நீங்கள் சீக்கிரம் தூங்க மாட்டீங்க, தூக்கம் வராமல் பிறண்டு பிறண்டு படுப்பீங்க. உங்களுக்கு ஊர் வந்தோன்னே நீங்கள் கரெக்டாக இறங்குங்க. அதுக்காக தான் இந்த ஏற்பாடுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தெற்கு ரயில்வே எப்போதும் பயணிகளின் வசதி சுகாதாரத்துக்கு முன்னுரிமை அளிக்கிறாங்க. கரெக்டாங்க, இது முன்னுரிமை தான் அளிக்கிறாங்க. அது விளங் அது சேவைகள் சிறந்து விளங்குவதை உறுதிப்படுத்துகிறது. இப்போ ஏசி ஏசி வந்து வைக்கிறாங்க இல்லையா கம்பார்ட்மெண்ட்டில், நம்ம ஏசி கோச்சில் போகும்போது டுவெண்ட்டி ஃபோர் க டிகிரி தான் இருக்கும் செல்சியஸ்ன்னு சொல்கிறாங்க. அது அந்த இருபத்தி நாலு தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே இருக்க அது ஒரே மாதிரியே தான் போகும். நீங்கள் வேணும்னா ஆஃப் பண்ணிக்கலாம், ஃபேன் ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லாட்டி அது உள்ளே நுழையும் போது டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி தான் இருக்கும். அவ்வளோதான். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் மூணு மாதம் ஒரு வாட்டி தான் துவைச்சாங்களாம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்து முந்தி மூணு மாதம் ஒரு வாட்டி தான் துவைச்சாங்களாம். ஏன்னா கம்பெனி ஏன்னா நிறைய பேர் நோயாளி, அப்புறம் டிசீஸ் எல்லாம் ஃப்ரீயாக இருந்தாங்களா, நல்லா இருந்தாங்கன்னு. அதுக்கப்புறம் போனால் போதுன்ட்டு மூணு மாதத்தை தள்ளி வச்சு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி துவைச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி துவைச்சா போதும் அப்படின்ட்டு பதினாலு ஒன்று அவர் சொல்கிறார், ஒரு மாதம் இல்லை பதினஞ்சு நாள், மாதத்துக்கு ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு இடத்துல துவைப்பேன்றார். ரொம்ப நல்லதாக போச்சு, பரவாயில்ல. பேசாமல் நம்மக்கிட்டே ஒரு சோப்பு கட்டி கொடுத்தா கூட நம்மளே கூட துவைச்சிடலாம். இதெல்லாம் இந்த என்னன்னா நம்ம ஊருக்கு போகும்போது நம்மளே கூட அந்த பெட்ஷீட் எடுத்து போயிடலாம் போலுது. இதில் வேறு நம்ம போராடுறோம், எனக்கு வரல உனக்கு வரல, உரிமையாக வேறு கேட்குறோம். அந்த ரயில்வே டிடிஆர்ட்ட கேட்குறோம், சார் இங்கே பெட்ஷீட் இல்லை பாருங்க, ஆ வரும் சார். அது அதனால அங்கங்கே கரெக்டாக அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போ மூணு சீட்டா பன்னெண்டு பெட்ஷீட் ஒயிட் இருக்குது, மீதி மூணு கம்பளி இருக்குது. சின்ன தலைகாணிங்க, நம்ம தலை வரைக்கும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பெரிய சைஸ்லாம் பாருங்கள், சும்மா அந்த பேபி பில்லோ மாதிரி இருக்கும். அதுதான் அது ஒன்று தான் தராங்க. அது ஏன்னு தெரில. அது போட்டால் அப்படியே சப்பையாகிடுது. அது கொஞ்சம் பிரிஸ்காக இருந்தாலும் தலை கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது அப்படியே மெல்லிஸ் ரொம்ப ஸ்பாஞ்சு வச்ச மாதிரி இருக்குது. அவ்வளோதான். மற்றபடி சார்ஜரு ரெண்டு சார்ஜர் பாயிண்ட் இருக்குது. ஒன்று ஒர்க் பண்ணும், ஒன்று ஒர்க் பண்ணாது. நீங்கள் வேணால் ட்ரெயினில் போய் பாருங்கள், ரொம்ப இம்சங்க. லைட் ஒன்று எரியும். டாய்லெட் போனால் அங்கே என்னமோ காயலாங்கடை டாய்லெட் மாதிரி இருக்குது. பீங்க, அதாவது நம்ம போகிறோமே அதுக்கான பைசாக்கு மாதிரியாவது கொடுக்க வேணாமா வசதியாக? அதாவது வயசானவங்களாம் போகிறாங்க. இவர் வந்து கொஞ்சம் டெக்னிக்காக போட்டிருப்பாங்க. அந்த பீங்கான் மேலே அந்த சீட் இருக்கு இல்லையா, நம்ம ஃப்ளாப் தூக்கிட்டு போவோமே, அது கூட இது ஒயிட் கலர்னால் அது வந்து வேறு கலரில் இருக்கும், பிளாக்கில் இருக்கும். அந்த கப்பு செயின் போட்ட கப்பு அந்த வாட்டர் இதில் இருக்கும். ப்ளஸ்ஸரில் தண்ணி வராது. நான் வரும் வரும்போது தண்ணியே வரல. என்னடா இது அநியாயம், என்ன இது? பாவம் சென்டர் இது எக்மோர் வரைக்கும் போய் சேர வேணாம். ராமேஸ்வரத்துலேருந்து கொஞ்சம் இருந்ததுங்க, வழியில் பார்த்தா தண்ணி வரல. என்னவோ ஜனங்க அட்ஜஸ்ட் பண்ணி போதா என்னன்னு தெரியல. அங்கே ரொம்ப இவர் ரொம்ப ஃப்ளைட் மாதிரி ஒரு பேப்பர் வேறு வச்சுருக்காங்க. அது என்ன பேப்பர் வச்சுட்டா ஃப்ளைட்டில் இது ட்ரெயினில் போகிறது, அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அதே மாதிரி அது பாருங்கள், அந்த இது வந்து எங்கடா இந்த பேசன் லாண்ட்ரிங்கெலாம் இருக்குல்ல, துணி துவைக்கிறது, அது வந்து பேசன் பிரிட்ஜில் லாண்ட்ரி இருக்குது. பேசன் பிரிட்ஜில் ஒரு லாண்ட்ரி இருக்குது. அங்கே வந்து ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஆறு டன் திறன் கொண்ட துணியை வாஷ் பண்ணுறாங்க. சரிங்களா? அதாவது ஆறு டன் திறன் கொண்டு இது பண்ணுறாங்க. அதில் கொச்சு வேலி அப்படின்னு சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரில. கொச்சு வேலி பூட் பூட் லாண்ட்ரின்னு அது பேராம். அங்கே மூணு டன் திறனா சராசரியாக.
ஆமாம், சராசரியாக உயர்தர இருபத்தி மூணாயிரம் செட்டு தினசரி வழங்கப்படுகிறது. அதாவது அந்த இருபத்தி மூணாயிரம் செட்டுன்றாங்க, அது ஒன்றும் புரியல. அதே மாதிரி நாகர்கோயில், எர்ணாகுளம் பூட் லாண்டுகள் ஒரு ஷிஃப்ட்டுக்கு ரெண்டு டன் திறன் கொண்டவையாம். தற்போது மேலும் ஐயாயிரத்தி இரநூறு பெட்டி கொண்டதான். அது அவன் கம்பார்ட்மெண்ட்டு இது நிறைய செய்கிறாங்க. சரி, அதுக்கான வசதி தான் இல்லாமல் போகுது. இதனோட பிரான்ச்சஸ் எங்கன்னா மதுரை, கோயம்புத்தூர், மங்களூர் அப்படின்னு இருக்கான். இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது நல்லா அருமையாக செயல்பட்டு வருதுன்னு உறுதி வேறு கொடுக்குறாங்க. என்ன கொடுக்க ஒன்றும் புரியலைங்க. ட்ரெயினில் சில நிறைய குறைபாடுகள் இருக்குது. அது யாருன்னா இவங்க இந்த இதோ இந்த சொல்கிறாரு ஹவுஸ் கீப்பிங், அவர் போகும்போது அவருக்கு நீட்டாக வச்சுருப்பாங்க போல் எல்லாமே. இப்போ ஏன்னா அவங்க போகிறது இதில் வர மாட்டாங்க, அவங்களுக்கு தனி கோச் அதில் போவாங்க போல். அவங்களுக்கு கொஞ்சம் எல்லாமே நீட்டாக இருக்கும், அந்த பஃபே சிஸ்டம் நல்லாயிருக்கும். அவங்க இப்படி வரணும், திடீர்னு தான் இதெல்லாம் செக் பண்ணணும், பப்ளிக் எப்படி சஃபர் ஆகிறான்னு. நிறைய கஷ்டம். நீங்கள் வேணால் போய் பாருங்களேன், மழை பெஞ்சுன்னா, அதுவும் நீங்கள் செகண்ட் கிளாஸ் இதில் போனீங்க ரிசர்வேஷனில், மழை வந்துடுச்சுன்னா அந்த சட்டை இழுத்தே மூட முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம். மூடினா கூட அது கொஞ்சம் அவ்வளோ கேப் இருக்குமா, அது வழியாக தண்ணி வரும். நைட்டில் தூங்கலான்னு போகும்போது, ஏன்னா அங்கே பர்த் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா அந்த சட்டரை மூட முடியாது. நம்ம வந்து கிளாஸ் சட்டரை மூடலான்னு பார்த்தா அவ்வளோ கேப் இருக்கும், அது வழியாக சில்லுன்னு காற்று அடிக்கும் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும். மழை தண்ணி அதில் வரும். கரெக்டாக லாக் ஆகணும், கரெக்டாக போகணும். அது மாதிரி வசதி கிடையாது, சார்ஜருங்க கிடையாது, அது மாதிரி இருக்குது. நிறைய இம்சைகள் தான் இருக்குது. என்ன பண்ணுறது? இதெல்லாம் எதுக்காக ட்ரெயினில் நம்ம போகிறோம் தெரியுமா? ஒரு நல்லா வசதியான பயணம் நம்ம கேட்கணும்ல. அதாவது உடம்பு சொகுசு போட்டுருச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இல்லாட்டி ஜென்ரல் கவர்மெண்ட் அடிச்சு பிடிச்சின்னு உக்காரணும். இப்போது பைசா தானே, அட கொடுக்குற பைசா கொஞ்சம் கரெக்டாக இருக்கலாமே அப்படின்னு அவங்க அவங்களும் செய்ய மாட்றாங்க. இது வந்து நல்ல நிறைவான பயணம் நம்மளுக்கு வேணும், குறைந்த காசில் வருது. ஏன்னா ட்ரெயினில் போனால் கொஞ்சம் கம்மி ஃப்ளைட்டை விட. ஃப்ளைட்டில் வந்து இது அப்படியே மூணு மடங்கு ஆகிடும் அப்படின்னு. அதுலேயும் இப்போ போகிற ஃப்ளைட்லாம் பார்த்தா பயமாக வேறு இருக்குது. எங்கள் மீனம்பாக்கத்தில் நல்லா எடுக்கிறாங்க. சரி, அந்த ஊர் போய் பார்த்தா இங்கேயே சுற்றி நிற்குது. கேட்டாங்க, ச வானம் சரியில்லை அதுன்னு சொல்லி இங்கேயே சுற்றி நிற்குது. சமயத்தில் சக்கரம் ஒர்க் பண்ண மாட்டுது. திறமையான பைலட் இருந்தான்னா புண்ணியமாக எட்டாந்து விட்ருவார். இல்லைன்னா சக்கரம் உள்ளே போனால் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே சுற்றி நிற்பாங்க. இது மாதிரிலாம் இருக்குது. ஏதோ இன்னி அதே மாதிரி இன்னொன்று, இன்றைக்கி இந்த தி இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா கடலூர், பாண்டிச்சேரி, விழுப்புரம் அந்த விக்கிரவாண்டிலாம் ரொம்ப சேதாரம் ஆயிடுச்சுங்க. பாவம், பெரிய குடோன் அது. விக்கிரவாண்டியில் இந்த அங்காடி குடோன் வச்சுருக்காங்க. அத்தனை பேர் எல்லாமே அங்கே தான் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்க. அது ஃபுல்லாக தண்ணி வந்துடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாமே ஸ்பாயில் ஆகிடுச்சு. அங்கே வந்து பஞ்செல்லாம் வச்சுருக்காங்க, எல்லாம் காலி. அது போடுறாங்க. பாவம் மக்களை எவ்வளோ இது பண்ண. இதில் வேறு இந்த திருவண்ணாமலையில் இன்றைக்கி மார்னிங் ஏர்லி மார்னிங் நாலரை மணி இருக்குமா, பெரிய பாறை ஒன்று உருண்டு ஒரு வீட்டு மேலே விழுந்துச்சு. முன்னே அந்த வீட்டு விழுந்தது பாருங்கள், அந்த வீட்டுக்குள்ளே அஞ்சு குழந்தைங்களும் ரெண்டு பெரியவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன நிலமாச்சுன்னு தெரியல. பாறையாச்சா, மண்ணாக கூட இருக்கலாம், பாறை கூட அந்த களிமண், அதான் மலையிலேருந்து மண்ணுங்க, மழை வேறு இருக்குது, எல்லாம் இறங்கி அதுக்கு முன்னே இருக்கிற வீட்டிலேருந்து தப்பிச்சிட்டாங்க. அந்த வீட்டு என்ன நிலமைன்னு, இதுக்கு என்ன பண்ணுவாங்க, பாறை சுற்றுறது வராங்க, இராணுவம் என்ன பண்ணும், போலீஸ் என்ன பண்ணும், பப்ளிக் தான். அது மேனுவல் ஒர்க் தான் பண்ண முடியும். ஏன்னா அங்கே குறுக்கு குறுக்கு சின்ன சின்ன தெரு தான். கொஞ்சம் பெரிய தெருனா கூட ஜேசிபி கொஞ்சம் அழகாக போய் எல்லாம் எடுக்கும், போக முடியாது. இந்த வீடெல்லாம் இடிக்கும். அதாவது ஒரு கார் போகிற மாதிரி தான் அங்கெல்லாம் தெருலாம் இருக்குங்க. அதெல்லாம் அப்போயே கவனிச்சிருக்கணும். இப்போ இன்னும் கூட மறுபடியும் இன்னொரு இடத்துல சரிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன எதை நோக்கி நம்ம போகிறோம் ஒன்றும் புரியல. ப்ரே பண்ணுவோம், அது ஒன்று தான் நம்மளுக்கு தெரியும். ஓகே, இதாங்க விஷயம். இந்த ரயில்வே பற்றி படித்தேன், இன்னொன்று படிச்சிருக்கேன், அது போடுறேன் அப்புறம். ஓகே, பாய்.